தமிழகத்துல இந்த யோக லட்சுமி நரசிம்மர் கோவில் வேலூர் மாவட்டத்துலங்க அமைஞ்சிருக்கு. வேலூருக்கு நீங்க வந்துட்டீங்கன்னாவே போதும், சென்ட்ரல் பிளேஸ். வேலூர்ல இருந்து எல்லா ஊருக்குமே பஸ் நிறைய வசதி இருக்கு. 24 ஹவர்ஸ் வந்து பார்த்தோன்னா பஸ் இருக்கு. இந்த யோக லட்சுமி நரசிம்மர் கோவிலுக்கு நீங்க 15S என்ற ஒரு பேருந்து நீங்க பிடிச்சீங்கன்னா போதும். பேருந்து வசதி கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கு. வேலூர்ல இருந்து ஆர்னி, சேத்துப்பட்டு, விழுப்புரம், பாண்டிச்சேரி, செஞ்சி அந்த நீங்க பஸ்ஸை பிடிச்சிங்கன்னா போதும். கனியம்பாடி, கண்ணமங்கலம் அப்படின்ற ஸ்டாப்பிங்ல இறங்கிட்டு ஒரு 20 கிலோமீட்டருக்கு ஷேர் ஆட்டோ மூலமா போனீங்கன்னா போதும். இந்த அழகான சிங்கிரி கோவிலுக்கு நீங்க தாராளமா போகலாம். நீங்க உள்ள நுழைஞ்சதுமே ஒரு அழகான ஒரு கிராமங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இடதும் வலதும் பார்த்தோன்னா ஒரு அழகான கிராமங்கள்லாம் உங்களுக்கு கண்கொள்ளா இருந்து விருந்தா இருக்கும். ஆமாங்க, ஒரு சொர்க்கத்துக்குள்ள போன மாதிரி இருக்குங்க. அவ்வளோ அழகான அந்த பச்சை பசேன்னு கிராமங்கள், அதெல்லாம் நீங்க டிராவல் பண்ணிட்டு பார்த்துட்டு ஜாலியா போகலாம். நீங்க உள்ள நுழைஞ்சதுமே சிங்கிரி கோயில் என்ற ஒரு அழகான கிராமம் இருக்கு. இந்த இடத்துல நீங்க வண்டியை பார்க்கிங் பண்ணிட்டு நேரா கோயிலுக்கு போலாங்க. கோயிலுக்கு போற வழியிலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமிர்தி ரிவர் ஓடுதுங்க. அந்த அமிர்தி ரிவர் வந்து இங்க நாகநதி ரிவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாகநதி ரிவர்ல எப்பவுமே தண்ணி இருக்கும். சீசன் டைம்ல மட்டும்தாங்க தண்ணி இருக்கும். அமிர்தி ஜூ, ஜமுனா மருதர் வாட்டர் ஃபால்ஸ், அமிர்தி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் வந்து நான் போட்டு இருப்பேன். போய் பார்க்காதவங்க போய் பாருங்க. லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், போய் செக் பண்ணி பாருங்க. இந்த கோயில் நம்ம உள்ள நுழைஞ்சதுமே ஒரு 100 படிக்கட்டுகள் தாங்க இருக்கும். அந்த 100 படிக்கட்டுகள் தாண்டின உடனே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான யோக லட்சுமி நரசிம்மர் கோவில் தமிழகத்திலேயே இங்க தாங்க இருக்கு. ஆமா தான், வேலூர் மாவட்டத்துல சோளிங்கருக்கு அடுத்தபடியா இந்த கோவில்னு சொல்றாங்க. இந்த கோவிலுக்கு ஆப்போசிட்ல ஒரு சிவலிங்கம் அப்படியே நின்னுட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஆமாங்க, நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோல பாருங்க, அந்த சிவலிங்கம் நிக்கிற மாதிரியான ஒரு போஸ் இந்த கோயில்ல இருந்து மேல இருந்து பார்த்தாவே தெரியுதுங்க. அப்படியே அழகான சுற்றியுள்ள கிராமங்கள், அந்த கிராமங்களை அப்படியே பார்த்துட்டு அந்த கோயில்ல யோக லட்சுமி நரசிம்மரை வணங்கிட்டு வந்தாலே எல்லா வினையெல்லாம் தீரும் சொல்றாங்க. இந்த கோவிலுக்கு என்ன ஒரு வரலாறு அப்படிங்கிறதுனா, இந்த கோயில்ல கடன் பிரச்சனைகளை கண்டிப்பா போக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை மக்கள் மத்தியில நிலவுதுங்க. நம்ம இந்த ஐயர்கிட்ட வந்து நம்ம கேட்டோம், சாமி கிட்ட இதனோட வரலாறு வந்து சொல்லுங்க அப்படின்னு கேட்டோம். வரலாறு நான் தாராளமா சொல்றேங்க அப்படின்னு ஐயர் வந்து சொன்னாரு. அந்த வரலாறை நம்ம இப்ப கேட்கலாம் வாங்க, ஸ்கிப் பண்ணாம வீடியோவை பாருங்க.
श्रेयकान्ताय कल्याणदयेर्दयेर्तिनां श्रीवेङ्कटनिवासाय श्रीनिवासाय मङ्गलम्।
வஜ்ரநாகாய வித்மஹே தீர்க்கஹம்சாய தீமஹி தன்னோ நாரசிம்ம பிரச்சோதயாத். நமஸ்காரம். இது வந்து வேலூர் மாவட்டம் சிங்கிரி கோயில், அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில். இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சன்னதி வந்து 1300 வருஷம் ஆகுது. அதாவது பல்லவர் காலத்துல ராஜநாராயணன் அப்படின்ற ஒரு ராஜா, அவர் வந்து புத்திரபாக்கியம் இல்லை, சோளிங்கர் போறது உண்டு. ஒரு நாள் போக முடியாத ஒரு சூழ்நிலை. அவர் வந்த பரிவாரங்களோட அந்த மலையில தங்குற மாதிரி ஆயிப்போச்சு. இந்த மலைக்கு பேர் வந்து சுதர்சனகிரி அப்படின்ற மலை. இந்த சுதர்சனகிரின்ற மலையில வந்து சங்கு சக்கர நாமமா இருக்கேன், எனக்கு ஒரு சன்னதி நிர்மாணம் பண்ணணும் ராஜா சொன்னார். எப்படி பண்றதுன்னும் போது ராஜா கனவுல சொன்னார், எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா தாயார் வந்து இடது பக்கத்துல இருக்கும், இங்க விசேஷம் வந்து பாத்தீங்கன்னா வலது பக்க தாயார்.
இங்க தமிழகத்துல இங்க மட்டும்தான், வலது பக்கம் தாயார்.
இங்க மட்டும்தான் வலது பக்க தாயார். அதாவது இந்த மலைக்கு சுதர்சனகிரின்ற மலையில வந்து சங்கு சக்கர நாமமா இருக்கேன், எனக்கு ஒரு சன்னதி இங்க நிர்மாணம் பண்ணணும் அப்படின்னு. அப்ப ராஜா வந்து எப்படி பண்றது அப்படின்னும் போது ராஜாவுக்கு வந்து காட்சி கொடுத்தார். நான் எல்லா இடத்துல இருந்து வந்து தாயார் வந்து இடது பக்கத்துல தான் வச்சுருப்பேன், எனக்கு விசேஷமா விஸ்தாரமான கர்ப்பகிரகம் இங்க வந்து பெரிய கர்ப்பகிரகம். இந்த விஸ்தாரமான கர்ப்பகிரகத்துல வலது பக்க தாயாரோ கல்யாண திருக்கோலத்துல இந்த மலையில நான் சேவை சாதிக்கணும், எனக்கு ஒரு சன்னதி நிர்மாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இங்க பண்ணது. 1300 வருஷம் ஆகுது. 6 அடி பெருமாள் திருமணி. ஆமா, தாயார் வந்து சாந்த ஸ்வரூபம். எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா உக்ர நரசிம்மர், யோக நரசிம்மர் அந்த மாதிரி இருக்கும். இங்க வந்து தாயார் வந்து வலது பக்கத்துல வந்து சாந்த ஸ்வரூபமா வந்து இங்க சேவை சாதிக்கிறது இங்க விசேஷம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பெருமாளுக்கு வந்து சுவாதி நட்சத்திரம், பெருமாள் நட்சத்திரம் சுவாதி. இந்த சுவாதி நட்சத்திரத்துல வந்து பெருமாளுக்கு வந்து அதாவது நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த சுவாதி நட்சத்திரத்துல வந்து அர்ச்சனை பண்றது விசேஷம். இங்க
இங்க வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் இந்த கற்பூரம் அதிகமா இல்லாம இந்த மாலை, இந்த துளசி மாலை அதெல்லாம் போடுறதுக்கான
இங்க விசேஷம் வந்து நரசிம்மர் பெருமாள் சன்னதினாவே துளசி தான் விசேஷம். அதனால வந்து இங்க வந்து அது நிறைய பண்ணிட்டு இருக்காங்க துளசி. அடுத்தது நம்ம பெருமாள் பிரார்த்தனை, நம்ம வந்து எது வந்து வேணாலும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வழக்கு அதாவது வருஷத்துல விசேஷம் வந்து பாத்தீங்கன்னா மாசத்துல விசேஷம் வந்து பாத்தீங்கன்னா மாசத்துல ஒரு நாள் சுவாதி நட்சத்திரம், அப்புறம் சனிக்கிழமை, வாரா வாரம் சனிக்கிழமை விசேஷம்.
இந்த கோவில்ல எப்ப எப்ப விசேஷம் வருஷத்துல?
வருஷத்துல ரொம்ப விசேஷம் அப்படின்னா இந்த புரட்டாசி சனிக்கிழமை, வைகுண்ட ஏகாதசி, ஜனவரி 1 தமிழ் வருஷ பிறப்பு, அப்புறம் தை 1 சங்கராந்திரி, அப்புறம் சுவாதி, நரசிம்ம ஜெயந்தி, என்ன மாதிரி அப்புறம் அந்த கவர்மெண்ட் ஹாலிடே எல்லாம் எப்பதான் இருந்தது அப்படின்னா அன்னைக்கு கூட்டம் வந்து, ஏன்னா இது வந்து சுற்றுலா தலம்ன்றதுனால கொஞ்சம் இதுவா இருக்கும். இந்த மலைக்கு வந்து பக்கத்திலே கீழே வந்து நாகநதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு, இந்த ஆத்துங்கிற ஓரத்துல தான் வந்து
ஆத்துக்கும் இந்த கோயிலுக்கும் என்ன சம்பந்தம்?
அது எதுவும் கிடையாது. அதாவது இந்த இடத்துல இது வந்து இருந்ததுனால அந்த ஆறு வந்து இயற்கையாவே வந்து வந்ததுதான். அது வந்து
சுதர்சனகிரி மலை
மலையினுடைய அடிவாரத்துல ஒரு ஆறு, அது ஆறு பேர் வந்து நாகநதி.
அந்த ஆற்றுல மேல
இது வந்து வந்து இங்க பாத்தீங்கன்னா பக்கத்துல அமிர்தின்ற இடத்துல வந்து உருவாகுது. அங்கிருந்து இந்த பக்கம் போயிட்டு இருக்கிறதுனால இது இதுவா இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா யோகா ஆஞ்சநேயர். இங்க வந்து அதாவது மலைக்கு பெருமாள் படி ஏறத்துக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா யோகா ஆஞ்சநேயர். இந்த யோகா ஆஞ்சநேயர் வந்து பாத்தீங்கன்னா தாயார் பெருமாளை வந்து தியானம் பண்ணின்னு இருக்கிற மாதிரி இருக்கும்.
பெருமாள் கீழ இருந்து மேல.
பெருமாளை பார்த்து தியானம் ஆமா, தியானம் பெருமாளை பார்த்து தியானம் பண்ணின்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அவர் யோகாஞ்சநேயர். அவர் வந்து ஒரு 5.5 அடி உயரம். அந்த ஆஞ்சநேயர் வந்து ரொம்ப விசேஷமான ஆஞ்சநேயர். அதாவது சோளிங்கர் போய் யோகாஞ்சநேயர் சேவிக்க முடியல இங்க வந்து, ஏன்னா மலை சின்ன மலை,
சோளிங்கருக்கு போக முடியாதவங்க கண்டிப்பா இந்த வேலூர் மாவட்டத்துல இருக்கிற சிங்கிரி கோவிலுக்கு வாங்க, தரிசனம் பண்ணுங்க.
ரொம்ப அதிகமான படியெல்லாம் கிடையாது, 100 படிக்கட்டு தான். மேல போனா பெருமாளை பார்க்கலாம். ரொம்ப விசேஷமான ஒரு பெருமாள். அடுத்தது மாசத்துல சுவாதி நட்சத்திரம் ரொம்ப விசேஷம். யாருக்கெல்லாம் சுவாதி இருந்தாலும் வந்து அர்ச்சனை பண்றது இங்க விசேஷம்.
ரொம்ப நன்றி.
நமஸ்காரம்.
இந்த சிங்கிரி கோவிலுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா நிறைய கடைகள்லாம் இருக்குங்க. இங்கேயே துளசி மலை, தாமரை பூ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து தேங்காய் பூ, கற்பூர வாழை அப்படின்னு சொல்லிட்டு இங்க கிராமத்துல விளைவிக்கக்கூடிய பழங்கள் கூட இங்க விற்பாங்க. இங்க நீங்க டைரக்டா வந்து இந்த பூவெல்லாம் அர்ச்சனை பண்றதுக்கு வாங்கின்னு நீங்க ஸ்ட்ரைட்டா வந்து படிக்கட்டு வழியா இந்த கோவிலுக்கு நீங்க ஏறலாம். கோவிலுக்கு மேல போனீங்கன்னா நரசிம்மர் இருப்பாரு. அந்த நரசிம்மர் சன்னதிய வணங்கிட்டு ஒரு 50-40 படிக்கட்டு இந்த மாதிரி ஏறணுங்க. இந்த மாதிரி 40 படிக்கட்டு ஏறி அதுக்கும் மேல போனீங்கன்னா அங்கதாங்க ஸ்ரீ லட்சுமி யோக நரசிம்மர் காட்சி அளிப்பாரு. உள்ள போனீங்கன்னா இந்த வழியில தாங்க வருவீங்க. இது வந்து மேல இருக்கிற இடம். இங்க மேல வந்தோம்னா அதாவது கூட்டம் அதிகமா இருந்தா லைன்ல வருவீங்க, இல்ல டைரக்டா உங்களை விட்டுருவாங்க. டைரக்டா உள்ள போனீங்கன்னா இது வந்து மூலவர் சன்னதிங்க. மூலவர் சன்னதிக்குள்ள நுழைஞ்சதுமே நீங்க ஒரு யோக லட்சுமி நரசிம்மரை தரிசிக்கலாம். இதுதான் மூலஸ்தானம், இதுதான் கோயில் கருவறை. நீங்க இங்க தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வெளியே வந்தீங்கன்னா அங்க விநாயகர் சில கோவில்கள்லாம் சின்ன சின்னதா கட்டி இருப்பாங்க. இங்க மேல ஒரு உச்சியில ஒரு கோவில் இருக்குங்களே, அந்த கோவில் தாங்க வந்து பழமையான கோவில். அது அந்த பழமையான கோவில் தான் 1300 வருடங்களுக்கு முன்பே வந்து அந்த காலத்துல பல்லவர்கள் வந்து கட்டியிருக்காங்க. இப்போ சாமி சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஐயர் வந்து பார்த்தோன்னா முழு வரலாறு வந்து சொன்னாரு. கேட்கவே நல்லா இருந்துச்சு, பிரமிப்பா இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதோட முக்கியமான விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் கொடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்க நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். நீங்களும் வீடியோஸ் பார்க்கலாம். ஸ்ரீ லட்சுமி யோக நரசிம்மர் கோவிலோட வரலாறு, இந்த கோவில் எங்க அமைஞ்சிருக்கு எல்லாமே வந்து நம்ம ஃபுல் டீடைலா இந்த வீடியோல நம்ம பார்த்தோம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோஸ் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாம் போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனா அமையும். நம்ம இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். வணக்கம், பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.